வணக்கம் நண்பர்களே, இது மாருதி சுசுகி செலிரியோ வண்டி. ஸ்டார்ட் ஆகலைன்னு கூப்பிட்டாங்க. செல்ஃப் அடித்தா செல்ஃபு சும்மா தான் சுற்றுது. பெட்ரோல் வருதான்னு பார்த்தோம், பெட்ரோலும் வரல, ப்ரெஷரே இல்லை. பெட்ரோல் டியூப்பில் கிடக்கிறது தான் வந்தது. இப்படி இருந்தால் ஸ்டார்ட் ஆகாது. ஆனால் பின்ன லைனை செக் பண்ணணும்னு பார்த்தா எலி கடிச்சிருக்கு. எலி கடிச்சிருக்கா, எலி எங்கேயும் இருக்கான்னு பார்த்தா சைடில் ஃபுல்லாக பஞ்சை வெட்டி போட்டிருந்தது. பார்த்தா எலி குச்சி. அப்புறம் எலியை எப்படி பிடிக்கன்னு பார்த்தா ஒரு கவர் எடுத்தோம். கவர் எடுத்து அண்ணன் சும்மா வாழை பிடிச்சி
மூணு குட்டி இருக்குது.
பிடிச்சி உள்ளே தூக்கி போட்டார். நாலு எலி. எலி வண்டி உள்ளே ந அதிகமாக நடமாடி இருக்குது. ஒரு மாதமாக வண்டியை எடுக்காமல் போடவே தான் அந்த பிரச்சனை. அப்புறம் எலியை இது பண்ணிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணால் ஸ்டார்ட் ஆகிட்டு நண்பர்களே. நன்றி, வணக்கம்.